அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி Gajakesari வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்தஸ்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தில் ரொம்ப முக்கியமான நல்ல பலன்கள் சொல்லலான் இருக்கோம். அதுக்கு ஒரு ஒரு ராசி லக்னங்களில் நமக்கு எந்தெந்த மாதிரி கனெக்டிவிட்டி இருக்கிறது, எந்தெந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்த சத்காரியங்கள் நடக்கும், நல்ல பலன்கள் நடக்குங்கிறத பார்க்கலாம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடம், அது காலபுருஷனுக்கும் ஒன்பதாம் வீடாக இருக்கக்கூடிய தனுசு ராசியில் இந்த மாதிரி ஒரு கிரக சஞ்சாரம். அதுவும் எட்டாம் தேதி ஜனவரிக்கு அப்புறம் உங்களுக்கு வேற லெவலில் இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், அப்பா அம்மாவுடைய சொத்துக்கள் கிடைக்கும், ரொம்ப முக்கியமான ஒரு கடன் க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், வேலை தொழில்களில் வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி, நிறைய பேருக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அடிவயிறு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள்லேருந்து முற்றிலும் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். யாராவது உங்கள் வீட்டில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, உடம்பு சரியில்லைன்னா அது எல்லாத்துலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. பயங்கரமான ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமோகமான ஒரு டைம். இந்த மாதிரி டைமிங்லலாம் பொதுவாக எதுவுமே பயப்படக்கூடாது. நீங்கள் பயப்படாமல் எது செஞ்சாலும் கண் ஏன் ஏன் பயப்படக்கூடாதுன்னு சொல்லணும்னா, அந்த புதன் வக்கரமடைந்து ஐந்தாம் இடத்துல உட்காரும் பொழுது நம்ம கரெக்டாகவே செஞ்சாலும் தப்பாக இருக்கிற மாதிரி சித்தரிக்கப்படும். அதை பார்த்த உடனே நீங்கள் பயந்துடக்கூடாது. ஆனால் அது காலபுருஷனுக்கு எட்டாம் வீடாக இருக்கனால உங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே சம்திங் கால்ல ஸ்வயம்பு இன்ட்யூஷன்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்வயம்புவாக இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். அது பக்கத்தில் எங்கே இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வருவது, பாரிஜாத புஷ்பங்களினால் அர்ச்சனைகள் செய்வது. கடக ராசி அல்லது கடக லக்னத்தாருக்கு இந்த மாதம் முழுக்க முழுக்க பயங்கரமான சந்தோஷம், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். காசு பணக்கு தட்டுப்பாடே கிடையாது. ரொம்பவுமே சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது தானாக வந்து சேரக்கூடிய அமோகமான ஒரு டைம் பீங்கில் நீங்கள் ஓடிட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் சொல்கிறேன், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். உணவு தொழில் பண்ணுறவங்களுக்கு, ஐடி சர்வீசஸில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, உபதேசம் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஜோராக இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்வயம்பு பெருமாள் வழிபாடு. அது வந்து நரசிம்மராக இருக்கலாம், இல்லைன்னா வெங்கடாச்சலபதியாக இருக்கலாம், நாராயணனாக இருக்கலாம், ஸ்ரீகிருஷ்ணனாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் வழிபாடு செய்து விட்டு வருவது ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு மாதம் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.